அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி முதல் முழுமையாக இவை நடந்தே தீரும், அலட்சியம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் உச்ச அதிபதியாகவும் கடகராசிக்காரர்களுக்கு ராஜ யோகாதிபதியாகவும் திகழக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. பதினோராம் இடத்தில் குரு பகவான் பலம் பெறுவது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் தற்போது பலம் பெறக்கூடிய குரு பகவான் மே மாதம் வரைக்குமே லாபஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். அதற்கு பிறகு விரயத்தில் நுழைகிறார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அஷ்டம சனியினுடைய பாதிப்பும் விலகுகிறது. சுக்கிரனும் ஒன்பதில் உச்சம் பெற்றிருக்கிறார். இப்படி பல நல்ல மாறுதல்கள் நிறைவாக கிடைக்கக்கூடிய தருணத்துல கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுது கொண்டிருந்தாலும் நிச்சயமாக அவற்றில் நல்ல மாறுதல் உங்களை தேடி வரப்போகிறது. மனக்கவலை, குழப்பம், சிக்கல், பிரச்சனை என எதை சந்தித்து கொண்டிருந்தாலும் அதில் நல்ல தீர்வு கிடைப்பதோடு நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான முதன்மையான யோகத்தை ராசியின் உச்ச அதிபதியான குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதிலிருந்து சனியும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலகுகிறாருங்க. எனவே உறுதியாக நல்ல மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனின் நட்பு கிரகமாகவும் ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கிறாருங்க குரு பகவான். அவர் ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். ரூண ரோக சத்ருஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தற்போது பலம் பெறுவது லாபஸ்தானம் என்பதால் உறுதியாக முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்துகிறாருங்க. எனவேதான் நவ கிரகங்களின் தலைவன் என்றும் வானியல் அரசன் என்றும் குரு பகவான் அழைக்கப்படுகிறார். அவருடைய சிறு நகர்வு கூட மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட குரு பகவான் பொதுவாகவே ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் வருவது முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. எனவேதான் கடகராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய தடை, தாமதங்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குரு பகவான் லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்வது மட்டுமல்லாது மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறார். வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் குரு பகவானினுடைய சுப பார்வை பதிவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் லாப குருவால் வெற்றி விரைவாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது அஷ்டம சனியின் இறுதி காலகட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே அஷ்டம சனியிலிருந்து விடுபடக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே நிச்சயமாக மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்திற்கு வித்திடுகிறார் தைரியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான். அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை தனது சுப பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் கடகராசிக்காரர்கள் நினைத்த காரியம் அனைத்தையும் தடையில்லாமல் செய்வதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல மாறுதல்களை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகும். தந்தை வழி உறவு முறைகளிடையே இருந்து வந்த மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான முதன்மையான யோகமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உறுதியாக பூர்த்தியாகும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வருவதோடு பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். திருமணம், காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என திருமண பந்தத்தில் இணைவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக திருமண வயது வந்த கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கிடைக்கிறது. ஏனென்றால் அஷ்டம சனி விலகுவது ஒரு புறம், மற்றொரு புறம் குருவினுடைய சுப பார்வை வக்ர நிவர்த்தி பெற்று கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் பதிவது மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உங்களை தேடி வரப்போகிறது. அழுகைக்கு ஏற்பட்ட நல்ல மாறுதலை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பண பற்றாக்குறை விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய சிறு முயற்சியிலே அனைத்து காரியங்களிலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு திருப்திகரமாக அமையும். புத்திர பாக்கியத்தில் இருந்த தடை முற்றிலுமாக விலகுவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக விலகுகிறது. உடல்நலம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் வலுவாக கிடைக்க போகிறது. உடல் நலத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்கலாங்க கடகராசிக்காரர்கள். அதோடு மட்டுமல்லாது அடிபட்டு கொண்டே இருந்த சூழலில் இவற்றிற்கு மருந்தாக மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாக கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்ப வருமானம் உயர்கிறது, வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருகிறது, நினைத்த காரியங்களை தடையில்லாமல் செய்து முடிப்பதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கிறதுங்க. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜீவனக்காரகரான சனி பகவானும் அஷ்டமத்தில் இருந்து விலகுகிறார். குரு பகவானும் லாபஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் உறுதியாக இந்த வேளையில் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருவாயை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம் போன்றவற்றை மிக சிறப்பாக குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே கடகராசிக்காரர்கள் இந்த தருணத்தை விழிப்புணர்வுடன் அலட்சியம் இல்லாமல் செயல்படுங்க. மிக சிறப்பான எதிர்பார்ப்புகள் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகவும் சிறப்பாக கைகூடும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோடு சக பணியாளர்கள் மேலதிகாரிகளிடமும் நல்ல இணக்கமான சூழலும் உத்வேகத்துடன் பணியாற்றுவதற்கான அற்புதமான யோகமும் இந்த தருணத்தில் தடைதாமதம் இல்லாமல் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் லாபத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லாமல் லாபத்தை உயர்த்தி கொடுப்பதற்கான யோகத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஆதரவு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். புதிய முதலீடுகள், விஸ்தரிப்பு திட்டங்கள் போன்றவற்றை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒன்பதில் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் மிக வலுவாக குரு பகவானும் லாபஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சந்திரனும் வலம் வரும்போது ரெட்டிப்பு நன்மை நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது பாக்கியஸ்தானத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார் சனி. எனவே மிக பெரிய அளவிலான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கலைத்துறையில் அற்புதமாக கைகூடுங்க. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் அமோகமாக கைகூடும். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான யூகங்களை, யுக்திகளை மேற்கொண்டு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயர்த்துவதோடு மிக பெரிய அளவிலான சாதனையான விஷயங்களை கூட மேற்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நற்பெயர் அதிகரிப்பதோடு கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கிறது. எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிகள் உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு மாணவர்களின் கல்வியில் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. ஞாபக சக்தி அதிகரிக்கும், நினைவாற்றல் அதிகரிக்கும். எனவே கடகராசிக்காரர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் கால்நடை வளர்ப்பில் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். லாபத்தில் இருப்பதால் உறுதியாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். விவசாய நிலம் வாங்குதல் மற்றும் முதலீடுகளை மேற்கொள்ளுதல் போன்றவற்றில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாக கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான யோகமும் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக அதற்கான தீர்வும் உறுதியாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.